ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து நிறைய ஜுவல்லரி ஷாப்பில் உள்ள ஆஃபர் வந்து நான் சொல்கிறேன். மலபாரில் பார்த்தீங்க அப்படின்னா ஜெம்டன் ஜுவல்லரி ஃபெஸ்டிவல் வந்து ரன் ஆகுது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வரைக்கும் உங்களுக்கு தள்ளுபடி கொடுக்குறாங்க வேஸ்டேஜில். ஜெம்ஸ்டோன் நகை இல்லை அன்கட் ஜுவல்லரி எடுக்கிறீங்க அப்படின்னா அதோட சேதாரத்தில் வந்து ஃபிஃப் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்குறாங்க. செப்டம்பர் ஏழு வரைக்கும் இந்த ஆஃபர் வந்து இருக்குது. அக்டோபர் பன்னெண்டு பார்த்தீங்க அப்படின்னா பீமா ஜுவல்லரி வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. எங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா வேலூர் க்ரீன் சர்க்கிள்ஸ் அப்படின்றது வேலூரில் வந்து பீமா ஜுவல்லரி வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. வேலூர் ஜுவல்லரியில் பார்த்தீங்க அப்படின்னா நான்காம் ஆண்டு துவக்க விழா முன்னிட்டு வந்து ஆஃபர் வந்து போட்டிருக்காங்க. செப்டம்பர் ஒன்றுலேருந்து ஏழு வரைக்கும் வெள்ளி கொலுசுக்கும் கொடிக்கும் பார்த்தீங்க அப்படின்னா செய்கூலி இல்லை. வெள்ளி பாத்திரங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா செய்கூலியில் வந்து இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் வரைக்கும் தள்ளுபடி வந்து கொடுக்குறாங்க. இதே நைன்டி டூ பாயிண்ட் வெள்ளி ஆபரணங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எம்ஆர்பி விலையிலேருந்து ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு தள்ளுபடி வந்து கொடுக்குறாங்க. இச்சலுகை பார்த்தீங்க அப்படின்னா திசையன் விலையில் மட்டும் உண்டு. எங்கன்னு பார்த்தீங்கன்னா உடன்கடை ரோடு திசையன் விலை. ஸோ ஃபோன் நம்பரும் இருக்குது. ஸோ வெள்ளி வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த ஆஃபர் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஜுவல்லரியில் இந்த செப்டம்பர் மூணுலேருந்து ஆஃபர் வந்து போய்கிட்டு இருக்கு. ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வேஸ்டேஜில் டிஸ்கவுண்ட்டு. வைரம் பார்த்தீங்க அப்படின்னா பதினஞ்சாயிரம் தள்ளுபடி. ஆன்டிக் ஜுவல்லரியில் வந்து தேர்ட்டி பர்சன்டேஜ். செயின்லாம் பார்த்தீங்கன்னா ஒன் ஃபைவ் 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 பர்சன்டேஜ்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. வளையல் டூ பாயிண்ட் ஃபைவ், ஆரம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர் பாயிண்ட் ஃபைவ், ஆன்டிக் நகைகள் பார்த்தீங்கன்னா எயிட் பாயிண்ட் ஃபைவ். இது எந்தெந்த ஊர்லன்னா மதுரை, மார்த்தாண்டம், சேலம், திருநெல்வேலி, திருச்சி, ராஜபாளையம், திண்டுக்கல் இருக்கவங்களாம் இந்த ஆஃபர் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இருக்க பீமாவில் பார்த்தீங்க அப்படின்னா செப்டம்பர் நாலுலேருந்து செப்டம்பர் ஏழு வரைக்கும் நீங்கள் எட்டு கிராம் கோ பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃப்ரீ கோல்டு காயின் வந்து ஃப்ரீயாக வந்து கொடுப்பாங்க. செப்டம்பர் ஏழு வரைக்கும் தான் இந்த ஆஃபரு. அதுக்கு மேலே போனீங்க அப்படின்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் வந்து இருக்கும். ஆனால் கோல்டு காயின் ஆஃபர் வந்து இருக்காது. ஏன்னா செகண்ட் இயர் ஆனிவர்சரி அப்படின்னு சொல்லிட்டு செலிப்ரேட் பண்ணுறாங்க. உண்மையில் பார்த்தீங்க அப்படின்னா பிக் பாஸ் ஆஃபர் அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபர் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நான்கு விதமான ஆஃபர் வந்து சொல்லியிருக்காங்க. தங்கம் கிராமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இரநூறுவாலேருந்து ஐநூறுரூவா தள்ளுபடி. வைரத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஏழாயிரரூவா வந்து தள்ளுபடி. சேதாரம் பார்த்தீங்க அப்படின்னா nine point nine nine percentage மட்டுமே. சேதாரத்தில் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து ஆஃபர் வந்து கொடுத்துக்கலாம், டுவெண்ட்டி பர்சன்டேஜ். நீங்கள் வாங்கும் வைர நகைகளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஐயாயிரம் ரூபாயிலேருந்து பதினஞ்சாயிரம் வரைக்கும் உங்களுக்கு தள்ளுபடி வந்து கொடுக்குறாங்க. வெள்ளி பொருட்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பரிசு பொருட்கள் வந்து கொடுக்குறாங்க. ஐம்பதாயிரத்துக்கு மேலே வாங்குறீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுலேருந்து பத்தாயிரம் வரைக்கும் தள்ளுபடி. இதே வந்து நீங்கள் ஒரு அஞ்சு லட்சத்துக்கு மேலே வாங்குறீங்க அப்படின்னா ஐஃபோன் பதினாறு வந்து உங்களுக்கு நிச்சய பரிசு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. கிராமுக்கு மேலே வாங்குறீங்க அப்படின்னா nine point nine nine percentage. Wastage வந்து டுவெண்ட்டி நகைகளுக்கு பார்த்தீங்க டுவெண்ட்டி பர்சன்டேஜ் இருக்குது அப்படின்னா அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா nine point nine nine percentage மட்டும் கொடுக்குறாங்க. வேஸ்டேஜ் வந்து டுவெண்ட்டி பர்சன்டேஜுக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா அதோட வேஸ்டேஜ் பார்த்தீங்க அப்படின்னா thirteen point nine nine percentage வந்து கொடுக்குறாங்க. லட்சத்துக்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணுறீங்க, தங்கம் இல்லை வெள்ளி பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா வைரத்தில் வந்து ஏழாயிரம் வந்து தள்ளுபடி வந்து கொடுக்குறாங்க.